ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So welcome back to my YouTube channel. So ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ போடுற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து எனக்கு இந்த ஜாப் தேடுறது, ஜாப் வந்து எனக்கு செட் ஆகிறதுக்கே வந்து ஒரு ஒன் மந்த் தேவைப்பட்டுச்சு. அந்த ஜாபை நான் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் போணுச்சு இந்த ஒன் மந்த்தில் என் லைஃப்பில். ஸோ அதை பற்றின வீடியோவும் பார்க்க போகிறீங்க, ஜாப் அப்டேட்டும் பார்க்க போகிறீங்க, எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு சேர பார்க்க போகிறீங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காமல் let's get into the video. Face வந்து ஏன் இப்படி வீங்கி போய் கிடக்குது, இல்லை வந்து ஏன் இந்த மாதிரி பிக்மெண்டேஷன்லாம் வருது, இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல ஏன் இப்படி பிக்மெண்டேஷன் வருது அப்படின்னு. இல்லை மீசை வேற, மீசக்கார நண்பான் மீசை வேற வந்துட்டான். ஸோ ரொம்ப ஹைலி பிக்மெண்டடாக இருக்குது ஃபேஸு. அதுவும் இன்னும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு ஃபஸ்ட்டு டே ஆஃப் பீரியட்ஸ் வேறு, ரொம்ப ஒஸ்ட்டான வலி, மூஞ்செல்லாம் வீங்கி போய் ரணக்கொடூரமாக இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு புது அப்டேட் என்னென்னா, நான் வந்து ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ ஜாப் ஏன் ஜாயின் பண்ணேன், என்னெல்லாம் இன்றைக்கி பண்ண போகிறேன், நான் என்ன ஜாபில் இருக்கேன் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோலையும் பார்ப்பீங்க. நம்ம ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காமல் டக்குன்னு போய் குளிக்கணும். ஏன்னா எனக்கு பதினோரு மணிக்கு பஸ், இப்போ நான் கிளம்புனா போய் குளிச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி மணி வந்து டென் ஓ கிளாக், சார் கை பார்க்குறேன், டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து குளிச்சுட்டு டக்கு டக்குன்னு கிளம்பிட்டு போயிட்டு வரலாம். என் மூஞ்சை மட்டும் கொஞ்சம் இக்னோர் பண்ணிடுங்க, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஃபைனலி நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு அப்படியே தலையை காய வச்சுட்டே வந்து நான் ஸ்கின் கேர் பண்ணுவேன். ஏன்னா வந்து இங்கே வந்து வெதர் வந்து ரொம்ப மோசமாக ட்ரையாக இருக்குது. என் ஃபேஸ் ஆல்ரெடி ட்ரைலேயும் ட்ரை ஃபேஸு. ஸோ நம்ம அப்படியே ஸ்கின் கேர் பண்ணிகிட்டே நிறைய விஷயங்கள் பேசலாம். என்னென்னா வந்து முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா பூம் ஆகிற இல்லை வந்து நிறைய கேள்விப்படுற விஷயம் வந்து ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலாம், ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை வந்து உங்களுக்கு வேலை சரியாக இல்லை அப்படின்னா ஏன் நீ சரியான வேலைக்கு போகலை. எனக்கு புரியவே இல்லை ஒரு விஷயம். அது அவங்க லைஃப், அவங்க லைஃப்பை அவங்கவுங்களுக்கு பார்த்துக்க தெரியும் இல்லை. ஸோ சொல்லிடுறேன். அண்ட் இது வந்து ஆர்டினரி அப்படின்ற ஒரு கிளைகாலிக் ஆசிடு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபேஸை வந்து டைட்டன் பண்ணும். அண்ட் வந்து இந்த இதாக இருக்கிறதெல்லாம் வந்து இதாகாது, ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோவா விசிபிளாக தெரியாது. அந்த அங்கங்கே பிளாக்காக இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ நான் இதான் யூஸ் பண்ணுறேன். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், இங்கே கொஞ்சம் ரேட் கம்மி, அதனால நான் இது யூஸ் பண்ணுறேன். இது நல்லாயிருக்கும், வேணால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். I think இது glycolic acid seven percentage exfoliating toner, இது யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆ பேக் டு that topic. என்னென்னா வந்து அப்படி கேட்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அது எப்படி இல்லாதவங்கள்ட்டயே போய் போய் உங்க இப்போ வந்து எனக்கு வந்து பேபி இல்லை, ஸோ என்கிட்ட வந்து அதிகமாக கேட்குது, எப்போ பேபி பெற்றுப்ப, என்ன பண்ண போற, உன் லைஃப்பில் அடுத்த பிளான். என் லைஃபோட அடுத்த பிளானை நான் பார்த்துக்கிறேன். ஏய் சொந்தக்கார சொட்டைங்களா, இவன் பேசுறத பார்த்தா இவன் தான் எங்கேயும் அடி வாங்கியிருக்கான் போல.
ஆமாம், அடி வாங்கியிருக்கேன், நிறைய அடி வாங்கியிருக்கேன். வேலைக்கு போகாத வரைக்கும் நீ எப்போ வேலைக்கு போவ, இப்போ இப்போ வந்து குழந்தை இல்லாதவங்கள்ட்ட எப்போ குழந்தை பெற்றுப்ப, இல்லை கல்யாணம் ஆகாதவங்கள்ட்ட எப்போ உனக்கு கல்யாணம் ஆகும் தெரியாதுடா, தெரிஞ்சா நாங்களே உங்கள்கிட்ட வந்து சொல்றோம்டா, சொல்லி தொலைக்கிறோம்டா, ஏன்டா டார்ச்சர் பண்றீங்க, டார்ச்சர் கைஸ், டாக்ஸிக் கைஸ். உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சுன்னா சந்தோஷம், உங்க பிள்ளைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா சந்தோஷம், we are absolutely happy. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கல, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நம்ம சொசைட்டி வந்து இப்படி இருக்காங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இங்கே இருக்கவங்களாம் நீங்கள் கல்யாணம் ஆனாலும் ஆகாட்டியும் கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் யாருன்னு கூட இங்கே இருக்கவங்களுக்குலாம் தெரியாது. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கேட்டால் சொல்லுவாங்க, ஐயோ இப்படி ஒரு சொசைட்டியில் நீ வந்து அந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கியா, அப்போ நம்ம தமிழ் கல்ச்சர் என்ன வருது? ஐயா நான் தமிழ் கல்ச்சர் பற்றியே பேசலைங்க ஐயா, நீங்கள் பண்ணுற டாக்ஸிசிட்டி பற்றி தான் ஐயா பேசிக்கிட்டு இருக்கேன். குழந்தை இல்லாதவங்கள்ட்ட போய் இது பண்ணு அது பண்ணு, கல்யாணம் ஆகாதவங்கள்ட்ட போய் இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் பண்ணு, எல்லாம் பண்ணிட்டோம், நடந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட கேட்குறாங்களா, இக்னோர் that. சொந்தக்கார சொட்டைஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, ஹாப்பியாக இருங்க, லைஃப்பை மூவ் ஆன் பண்ணி போங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாப்பாக இருக்காதீங்க. இப்போ நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக ஆகிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன். அடுத்து செராவலோட மாய்ஸ்சரைசர் போட்டுக்கலாம். என் ஃபேஸ் எப்படி இருக்கு, கருத்த கண்ணுக்குட்டி மாதிரி ஆயிட்டேன் நான். இந்த ஊருக்கு வந்து எல்லாரும் வெளிநாடு போனால் ஒயிட் ஆவாங்க, சூப்பராக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, கருத்துருவோம், கண்டிப்பாக கருத்துருவோம். அண்ட் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்து கிளம்ப வேண்டியதான். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இந்த மாய்ஸ்சரைசரை நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு திக் லேயராக போட்டுப்பேன். இங்கே பாருங்க, தெரியுதா? தின் லேயராக போட மாட்டேன், ஒரு பயங்கரமான திக் லேயராக போட்டுப்பேன். போட்டுட்டு நம்ம வந்து ஸ்கின் கேரை முடிச்சாச்சு. இவ்வளோ தான் என்னோட சிம்பிள் ஸ்கின் கேர். முடிச்சுட்டு தலையை காய வச்சுட்டு டா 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 அப்படின்னு கிளம்பிடலாம். சொல்கிற மாதிரி கிளம்பிட்டேன்டா. கிளம்பிட்டு நம்ம வந்து போவோம். ஸோ வந்து இப்போ வந்து கண்ணுக்கு காஜல், அவ்வளோதான் நம்மள்கிட்ட இருக்க மேக்கப் ஐட்டம். முடிஞ்சால் லிப்ஸ்டிக் போடுவோம், இல்லாட்டி அதுவும் கிடையாது. என்னோடய பர்ஃப்யூம் போட்டு பபாய் சொல்ல போகிறோம். பபாய். நான் யூஸ் பண்ணுற பாடி மிஸ்ட் வந்து இந்த பா ப்ளம்மோட பாடி லவ்விங், ஆமாம் லவ்வின் பாடி மிஸ்ட்டு ஹவாயன் ரம்பா. இந்த ஸ்மெல் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ட்ராபிக்கல் ஐலாண்ட் போனால் எப்படி இருக்கும், சீ அப்படிலாம் எதுவும் இருக்காது. இது வந்து இந்த யூடியூப்லலாம் அப்படிதான் சொல்லுவாங்க, ஏதோ ட்ராபிக்கல் ஐலாண்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் இல்லை. இது வந்து உண்மையாக சொல்லணும்னா எந்த மாதிரி ஸ்மெல் தெரியுமா இருக்கும், நம்ம வந்து இந்த சின்ன வயசுலலாம் வந்து பெப்சி குடிப்போம் தெரியுமா? அப்போ ஒரு ஸ்மெல்லு வரும்ல, அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும், நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். இது வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் இதுலேயே வந்து நிறைய வேரியன்ட் இருக்குது. பட் இந்த வேரியன்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு முடிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதை ஒரு ரெண்டு புஷ் புஷ் அடிச்சுட்டு, கீழே ஒரு புஷ், மேலே ஒரு புஷ், சைடில் ஒரு புஷ், எல்லா இடத்துல push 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 அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த ஒரு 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 வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், சிக் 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 சிக்னு அடிப்பாங்க. அப்போல்லாம் அடிக்க முடியாது, ஏன்னா காசு இல்லை, இவ்வளோதான் இருக்குது. இதுக்கப்புறம் நான் வாங்கணும்னா வந்து இங்கே இந்தியாவிலேருந்து வரவங்கள்ட்ட காலில் விழுந்து ஐயா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க கெஞ்சணும். அதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுப்பேன். அதனால தான் மேலே ஒரு புஷ், இங்கே ஒரு புஷ், இங்கே ஒரு புஷ், அவ்வளோதான். மூணே புஷ் தான் நம்ம அடிச்சிட்டோம். இதுக்கு மேலே அடிக்க மாட்டேன், அடிச்சிட்டோம். ஸோ நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். டீ குடிக்கணும். என்னோட ஃப்ளாஸ்க்கை கழுவணும். நான் இன்னும் ஃப்ளாஸ்க் கழுவலை. நேற்று எடுத்துட்டு போன டீ டீ இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது, உயிர் வாழவே முடியாது. எது இல்லாமல் வேணால், சாப்பாடு இல்லாமல் கூட நான் உயிர் வாழ்வேன். ஆனால் டீ இல்லாமல் என்னால் நெவர். ஆனால் டீயை ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு கிளம்ப வேண்டியது. வந்து நேற்று வர அவசரத்தில் வந்து ஃப்ளாஸ்க்கை ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். மன வருத்தமாக இருக்குது. காலையிலே எழுந்திரிச்சு பெரிய இவ மாதிரி டீ வேறு போட்டு வச்சேன். இதோ காட்டுறேன். காக்கா கூட குடிக்காது. ஐயோ, இவ்வளோ டீ போட்டு வச்சிட்டேன். இப்போ நான் இதை மட்டும் சூர்யா பார்த்தாருன்னா என்னை அவ்வளோதான் சாவடிச்சிடுவார். நிறைய டீ போட்டு வச்சுட்டேன். பட் இதை வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ஃப்ளாஸ்க் ஆஃபீஸ்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இந்த மறதி வியாதி எப்போலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு கூட எனக்கு தெரில. இந்த டைம் ஆனதே பார்க்கல, மறந்துட்டேன். பஸ்ஸு பதினொன்று நாலுக்குன்னு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். I think இங்கே வந்து பதினொன்று நாலுனா பதினொன்று மூணுக்கெலாம் பஸ் வந்துடும். அவ்வளோ பஞ்சுவலாக இருப்பாங்க. நம்ம எங்கே இங்கே பஞ்சுவாலிட்டிக்கு நமக்கும் ரொம்ப தூரமாச்சே, அதெல்லாம் நம்மளால முடியாதே. அப்புறம் எப்படியோ சம்பவம் மேனேஜ் பண்ணி ஓடி வந்துட்டேன். பஸ் வரல, தப்பிச்சிட்டேன். வந்து பஸ் ஏறி இன்னொரு பஸ் மாறணும், அதுக்கு நான் போயிட்டுருக்கேன். வாழ்க்கையில் இங்கே வந்ததுலேருந்து வெயில் உங்களுக்கு தெரியுதா? பயங்கரம். அதாவது வெயில் அடிக்குது, ஆனால் வந்து குளிர் அடிக்குது. சீ தெரியுதா? இந்த வியூ ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ வந்தாலும் நின்று பார்த்துட்டு தான் போவேன். சீ தெரியுதா? சூப்பராக இருக்கும். இங்கேருந்து அப்படியே ஸ்லைட்டாக இறங்கும். நான் அங்கே இறங்க அங்கே இறங்குனேன். இறங்கி அப்படியே இப்படி ஏறி இப்படி ஸ்லைட்டாக இறங்கி இப்படி போனால் அங்கே பஸ் ஸ்டாப்பு. இவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல. ஆனால் ஏறுறது கஷ்டம், இறங்குறது ரொம்ப ஈஸி. எல்லா எல்லா விஷயத்துலையுமே வாழ்க்கையில் ஏறுறது கஷ்டம், இறங்குறது ஈஸியாக இருக்கேப்பா. தத்துவம் நம்பர் எட்டு.
ஃபைனலி நான் வந்து பஸ் ஏறிட்டேன். ரெண்டாவது பஸ்ஸு. இந்த பஸ் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா இது வந்து லாங் ட்ராவல். நான் என் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட one and half hours travel பண்ணி நான் வந்து வேலைக்கு போகணும். பெரிய பெரிய கடல் தாண்டி, ஆறு தாண்டி, மலை தாண்டி, காடு தாண்டி தாண்டி எத்தனை தாண்டி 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 போனால் தான் நான் வேலை செய்கிற அந்த இடம் வரும். சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நான் அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டே போவேன். சம்டைம்ஸ் வாந்தி வர மாதிரி இருக்கும், கண்ணை மூடி தூங்கிடுவேன். இதோ தெரியுதா மலை, காடு, கடல்.
டோரா டோராவின் பயணங்கள். காடு மலை டோரா வேலை செய்யும் இடம், காடு மலை டோரா வேலை செய்யும் இடம், அப்படி தான் போயிட்டுருப்பேன் நான். So funny life.
கண்ணு கொஞ்சம் நல்லா இருக்கனால நான் அப்படியே க்ளோ ஆகுறேன். க்ளோயி க்ளோயி ரொம்ப க்ளோஸ்அப்பில் வந்து பயமாக இருக்கு.
ஊரில் எப்படி வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கார் இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த மாதிரி போட் இருக்கும். அது எதுக்குன்னா வந்து இங்கே மேக்ஸிமம் வந்து ரோட் ட்ராவலும் இருக்கும், அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து இந்த கடல் ட்ராவல் தான் வந்து பண்ணுவாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. அதுக்காக வந்து இந்த இடத்துல எல்லாரும் வீட்டு மேக்ஸிமம் ஒரு சொந்த வீடு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு போட் இருக்கும். முன்னாடி பார்த்த மாதிரி வீட்டு முன்னாடி நிறுத்தி வச்சுருப்பாங்க. எனக்கு வந்த புதுசில் இது ரொம்ப வியர்டாக இருந்துச்சு, என்னடா போட்லாம் வீட்டு முன்னாடி நிறுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஒரு சில பேர் வந்து ப்ரைவேட் போட்டே வச்சுருப்பாங்க. லைக் நம்ம ஊரில் இருக்குல்ல இந்த படகு, அந்த படகுனா நம்ம போட் ஹவுஸ் போவோம்ல, அந்த மாதிரி ஒரு போட் ஹவுஸே வச்சுருக்காங்க. இது வந்து அந்த ஏதோ பால் இந்த புளிக்குள்ளே போடுவாங்கள்ல அந்த இடம் எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது.
ஸோ இதான் என்னோடய ஒர்க் பிளேஸ். லன்ச் டைமே வந்துருச்சு. பயங்கர பசி. என்னால் வந்ததுலேருந்து வீடியோ எடுக்க முடியல, ஒர்க் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ போயிட்டு ஒரு சிக்கன் பிளாட்டர் வாங்கிட்டேன். இன்றைக்கி தான் வெளில சாப்பிட்றேன். மேக்ஸிமம் லன்ச் எடுத்துன்னு வந்துடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் எந்திரிக்கவும் லேட் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து சூர்யாவோட ஃப்ரெண்டு வந்து சாப்பாடு கொண்டு வரேன் அவருக்கு அப்படின்னு சொன்னாலும் எனக்கு மட்டும்ன்றனால எதுவும் செய்யலை. ஸோ எனக்கு மட்டும் ஒரு சிக்கன் பிளாட்டர் வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து ஃப்ரைஸு, சாலடு, அப்புறம் சிக்கனு, நிறையா மஷ்ரூம் இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி கிரேவி மாதிரி கொடுப்பாங்க. என்னால் வந்து இப்போ வந்து என்னென்னா வந்து வீடியோ எடுக்க முடியல. அடுத்தடுத்து வேலை இருந்துச்சு, அடுத்தடுத்து ஆக்குப்பைடாக இருந்தனால சுத்தமாக என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு வீடியோன்னு எடுக்க முடியல. அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு நான் பீரியட்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு பீரியட்ஸு எனக்கு வந்து பயங்கரமான வயிறு வலி, என்னால் எந்திரிச்சு கூட நிற்க முடியல. ஆனால் வேலை இருக்கே, பண்ணி தானே ஆகணும். ஸோ எனக்கு தெரில, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக டயர்டாக எனக்கு இப்படிலாம் இப்படி இருக்கும். ஆனால் வீட்டில் இருந்தனால எனக்கு அது தெரியலையா என்ன, இல்லை இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி டயர்டாக நல்லா தலை சுற்றுற மாதிரி இருக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, இது எல்லாமே பண்ணுறனால அப்படியே அப்படி இருக்கேன் நான். ஸோ சம்ஹோ மேனேஜ் பண்ணி இந்த ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஓட்டிட்டோம்னா வீட்டுக்கு போய் நல்லா படுத்து ஜாலியாக தூங்கலாம். பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் ஒர்க் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு முடிக்க வேண்டியதான். ஸோ பார்ப்போம் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம்.
இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்தனால என்னால் வந்து வீடியோ வேறு வீடியோ எதுவும் அங்கே எடுக்க முடியல. நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஆயிஸ்டர் சாஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் வச்சு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
ஃபிஷ் வாங்கிட்டு வந்ததுனால சூர்யா வந்து ஃபிஷ் கழுவிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபிஷ் கழுவிட்டு நாங்கள் சாப்பிட்டு படுத்துட்டோம் ஆக்சுவலி.
இது சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படி தூங்க போகிறோம். ஸோ இதை விட பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.